வணக்கம் பேராசிரியர் பெரியண்ணன் கோபால்ராஜ் அவர்களே, உங்களை மீண்டும் இந்த நேர்காணலின் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம்.
மலையக மக்களின் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
எதிர்காலம் ஒரு சிறு துளி நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. என்னன்னா, இந்த என்பிபி மக்களது திசை காட்டி அனுரகுமார திசாநாயக்க அவரோட கட்சி வெற்றி பெற்றா, நிச்சயம் இந்த 200 வருட கால வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான மாற்றம் ஏற்படும். ஒரு நல்ல திருப்பு முனையா அமையும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இப்ப நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த சம்பளம் வாங்குறோம், சொச்ச சம்பளம் வாங்குறோம். அதுல சாதாரண வாழ்க்கை நடத்துறதுக்கு கூட வழி இல்ல. அதுக்கு மேல என்னன்னா, உங்க எதிர்கால ஓய்வூதியத்த பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த முறை இந்த உங்க ஓய்வூதியத்தெல்லாம் அவங்க செலவழிச்சு முடிச்சுட்டாங்க. அதெல்லாம் போயிருச்சு. அவங்க திருடி முடிச்சுட்டாங்க அந்த காச. ஓய்வூதியம் கிடையாது. சில பேருக்கு பாதிக்கு தான் குடுக்க முடியும். உண்மைய சொல்லப்போனா எனக்கு என்ட சொந்த உறவு ஒருத்தவங்க, அவங்களுக்கு பாதி தான் 40 வருஷம் அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. 37 டூ 40 வருஷம்னு நெனைக்கிறேன். அவங்களுக்கு கிடைச்சது ஒரு சொற்ப ஓய்வூதியம் தான். இபிஎஃப், இடிஎஃப் வந்து கிடைச்சது. ஒரு அரைவாசி கூட இல்ல. மிச்சம் அரைவாசியே கிடைக்கவே கிடைக்காது போல இருக்கு. ஆனா நாங்க எங்க குடும்பத்தில பெருசா படிச்ச இல்ல, சாதாரணமா படிச்சிருக்கோம். இப்ப நான் படிச்சவன் இங்கே வெளிநாட்ல இருக்கேன். அப்படி இருந்தும் நம்மளுக்கு கூட ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வழி இல்ல. அப்படி இருக்க நேரம் நம்ம படிக்காத நம்ம மலையகத்தில் உள்ள மக்களை எவ்வளவு ஈஸியா ஏமாத்துவாங்க. உங்களுக்கு உங்க எந்த நாளும் மலை ஏறி சம்பாதிச்ச அந்த ஓய்வூதிய காச கூட வாங்கி உங்களுக்கு பயன்படுத்த முடியாட்டி, இந்த வாழ்க்கையில என்ன பயன்? யார் உங்கள கேட்கறதுக்கு இருக்கா? இந்த யூனியன் தலைவர்கள் அவங்கலாம் இருக்காங்களே, இவங்கலாம் என்னைக்காவது இத பத்தி கேட்டிருக்காங்களா? There are that international labour organisation ILOன்னு இருக்கு. அந்த லேபர் ஆர்கனைசேஷன் அவங்களோட சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி you can வழக்கு கூட போடலாம். 2000 வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. தனியா ஆட்கள் போட்டதா இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஏமாத்துறதுக்கெல்லாம் இடம் கொடுக்க இயலாது. நல்ல தலைவர்கள்னா அது செய்ய மாட்டாங்க. ஆனா இது இப்படி நடந்திருக்கு உங்களுக்கு. அதோட இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் என்னன்னா, ஆல்கஹாலிசம், மதுவுக்கு அடிமையா இருக்கிறது. ஸோ அது நம்ம சமுதாயத்தில ரொம்பவும் இருக்கு. அத ரொம்ப ப்ரமோட் பண்றாங்க நம்ம தலைவர்கள். இப்ப கிட்டத்தட்ட பார்த்துருப்பீங்க. டெலிவிஷன்ல அடிச்சுக்கிட்டாங்க. தலைவர்கள் ஒருத்தர் ஒருத்தர ஒருத்தர் குற்றம் சாட்டுறாரு. வேற வேற விதமா. நான் அத இங்க சொல்ல விரும்பல. ஆனா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவங்களெல்லாம் நம்ம போய் தலைவர்ன்னு வச்சுக்கிட்டு இருக்க இல்லம்மா, எவ்வளோ காலம் வச்சிருக்குது? அவங்கெல்லாம் என்ன நினைச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம படிக்காதவங்க, மலையகத்தில யாருமே இவங்கள கேட்டுக்கிறதுக்கு வழி இல்ல. இவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதோ, அக்கறைப்படுறதுக்கோ யாரும் இல்லைன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அப்படி இல்ல. நான் மலையகத்தில எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ PhD என்ன மாதிரி கலாநிதி பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறாங்க.
என்னை விட நிறைய தரமான பதவியில இருக்கவங்க இருக்காங்க. அதே நேரம் மருத்துவம், இன்ஜினியரிங் அந்த மாதிரி ஃபீல்டில் உள்ளவங்க இருக்காங்க. ஆனால் யாரும் இறங்குறதுக்கு விருப்பம் இல்லை. என்னன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு ஒரு குப்பை. நானும் இது அரசியல் இறங்கலை, இது அரசியலே இல்லை. நான் ஒரு பொது மனப்பான்மையோட செய்கிற வேலை. இந்த இது வந்து நான் உங்கள் இந்த என்பிபி கட்சிக்கு வாக்களிங்கன்னு சொல்கிறேனே தவிர நான் அந்த கட்சியில் மெம்பர் கூட இல்லை. அந்த கட்சிக்கு வாக்களித்தா நம்ம வாழ்க்கை மாறும், அவங்க மூலமாக ஒரு நல்வாழ்க்கை பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு மட்டுமே நான் இதில் இறங்குறேன். ஸோ மலையகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மைலுக்கு ஒரு ஸ்கூலை பார்க்க இயலாது. ஆனால் 5 மைலுக்கு 2 பார் இருக்கும். எப்படி அது என்ன நடக்குது? அதை ப்ரொமோட் பண்ணுறது யார்? ஏன் இப்படி நம்ம வாழ்க்கை எப்படி சீரழிக்கிறாங்க? இதை பற்றியெல்லாம் கேட்குறதுக்கு யாருமே இல்லை. உண்மையை சொல்ல போனால் மலையகத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொழும்புல எத்தனையோ பேர் போயிட்டு நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நிறையா பணக்காரவங்க படிச்சிருக்காங்க. அவங்களோட என்வாயர்மெண்ட் வந்து நல்ல என்வாயர்மெண்ட். கொழும்புல உள்ள வர்த்தகர்கள் இறங்கி அங்கே உள்ள தலைவர்கள்ட்ட ஏன் இதை பண்ணலை, இதை பண்ணுங்கன்னு தெளிவாக சொன்னால் நடந்திருக்கும். இந்த முறை சரி கொழும்புல உள்ளவங்க தெரிஞ்சவங்க இது அந்த நல்ல முறையில் இந்த என்பிபிக்கு வாக்களித்து அவங்க மூலமாக இந்த விஷயத்தை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். அவங்களுக்கு பழைய விதத்தில் போயிட்டு குருட்டுத்தனமாக இந்த எல்லாரும் அவங்களுக்கே பழைய தலைவர்களுக்கே வாக்களித்து நம்ம வாழ்க்கையை வீணாக்கிக்க தேவையில்லை. இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் இதை மாற்றத்தை ஏற்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு தெரியும், முன்ன ஒரு தமிழ் தலைவர் கூட சொல்லியிருக்காரு, மலையகத்தில் எத்தனை பேர் படிச்சிருக்கானுங்க, எத்தனை பேர் கிராஜுவேட் இருக்கானுங்க அப்படின்லாம் அவர் கேட்குறாரு. அந்த மாதிரி நம்மளையே கீழ்த்தரமாக நினைக்கிறவங்களுக்கெல்லாம் போய் வாக்கை போட்டுட்டு இருக்காம நல்ல நம்மளை மதிக்கிற, நம்மளை சமத்துவமாக நடத்துகிற ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து இந்த முறை நீங்கள் என்பிபி அனுரகுமார திசாநாயக்கு வாக்களிக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
என்பிபி கட்சி அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மலையக மக்களை பற்றி ஏதும் கூறியுள்ளார்கள்?
உண்மையில் அவங்க மலையக மக்களை பற்றி பேசுகிறது மட்டும் இல்லை, அவங்க தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட அவங்க அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சொல்கிறாங்க, மலையக மக்கள், மலையக தமிழர்னு ஒரு அங்கீகாரம் பெற்று நாம் ஒரு தனித்துவமான இனம்னு நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் பெற்று தருவாங்க. அதோட லயன் இதுக்கு முடிவு வருது. அவங்க காணி தர போகிறாங்க. அந்த காணியில் நம்ம சொந்த வீடு கட்டி கொள்ளலாம். இதெல்லாம் நான் சொல்லி தேவையில்ல, நான் அதை அரசியலாக கேட்கல, அது தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தனி காணி தர்ற உரிமையை தராங்க. உங்களுக்கு தெரியும், எவ்வளோ காலமாக ஏமாற்றிக்கிட்டு வராங்க பழைய தலைவர்கள். இங்கே போய் போய் ஒரு ஒரு முறையும் ஓட்டு போட்டு தாரேன், காணி தரேன், வீடு தரேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொடுத்து ஒன்று ரெண்டு கொடுத்து ஏமாற்றிட்டு போகிறாங்க. ஆனால் இது வந்து யூனிவர்சலி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு திட்டம் ஒன்று கொண்டாடுறாங்க. அதோட உங்களுக்கு உரிய ஆதாயம் லைக் உங்க சம்பளம் கூட்டுறது, இளைஞர்களுக்கு வேற விதமான தொழிலில் ஈடுபடுறதுக்கு வசதி வாய்ப்பு, பயிர்ச்செய்கை, சில காய்கறி வளர்க்குறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கான அறிவுறுத்தல்கள், பண வசதிகள், அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறது, உங்கள் வருமானத்தை கூட்டுறதுக்குரிய வழிவகைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. மேலும் மலையக தமிழ் பெண்களுக்கு சூப்பர்வைசர், அந்த கங்காணி வேலைன்னு நினைக்கிறேன். கங்காணி வந்து நம்ம இதில் ஊரில் போகலாம், ஆம்பளை ஆள் மட்டும்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி தெரியல, இப்போ பார்க்கலாம் இருக்காங்களோ தெரியல. அதுக்கு கூட இந்த ஜாப்ஸ் அந்த மாதிரி வேலைகளை, வேறு அவுட்ஃபீல்ட் ஆஃபீஸ், அந்த ஃபேக்ட்ரி ஆஃபீஸ், அந்த மாதிரி வேலைகளுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்றது. மற்றது அந்த வீடமைப்பு வசதியும் ஏற்படுத்துறது, அதோட குடிநீர் அண்ட் சுகாதார வசதி, இது முக்கியமாக இதெல்லாம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து யுனிக்லி இது வந்து மலையக மக்களுக்குரியது. இது தவிர பொதுவான சில விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும், இலங்கையில் உள்ள எல்லாருக்கும் பொருந்தும். ஸோ அந்த இதுவும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு மேலதிகமாக இந்த குறிப்பிட்ட இந்த உரிமைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நான் சொல்கிறேன், இந்த முறை நீங்கள் ஓட்டை போட்டி வெத்த வச்சிங்கன்னு வைங்க, நீங்கள் உங்கள் வாக்கு வந்து கணிசமான அளவில் இருந்துச்சுன்னா அவங்களோட சமமாக உட்காந்து பேசுறதுக்கு வழி இருக்குது. அவங்க பேசினாலும் போய் கடைசாட்டியும் அதை கொடுக்க தான் போகிறாங்க. அவங்க உங்கள் வாக்கில் வித்தாட்டியும் அவங்க வெற்றி வந்தால் உங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கத்தான் போகுது. அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம் என்ன வித்தியாசங்கிறது. ஸோ நான் தயவு செய்து கேட்குறேன்னா, நம்மளும் அவங்க அதுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணோம், அதுக்கும் நம்மளுக்கு பங்களிச்சோம், அந்த வெற்றியில் பங்களிச்சோன்னு இருக்கணும் நம்ம மக்கள். அதுக்காக தான் நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
நிச்சயமாக. நீங்கள் இறுதியாக உங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன?
நான் என்ன சொல்கிறேன்னா, 21ஆம் தேதி செப்டம்பர் நீங்கள் வாக்கு சாவடிக்கு போய் வாக்களிக்க போகிற நேரம் உங்கள் முன்னால் நிறையா சின்னம் இருக்குது. அதில் ஒன்று இந்த திசை காட்டி. நான் ஏற்கனவே உங்களுக்கு திசை காட்டி காட்டியிருக்கேன். மற்ற சின்னங்களும் இருக்குது. உங்களுக்கு பழைய பார் கலாச்சாரமும் வேற வேற குடுவும் அதுவும் இதுவும் தேவையில்லாத வாழ்க்கை வேணுமா இருந்தால் நீங்கள் பழைய ஆட்களுக்கு வாக்களிங்க. உங்கள் வாழ்க்கை முன்னேறணும், நல்ல நேர்மையான அரசியல்வாதி தேவையாக இருந்தால் திசை காட்டிக்கு வாக்களிங்க. பழைய மாதிரி ப்ராமிஸ் பண்ணுறது, வாக்குறுதி கொடுக்கறது, அதை மீறுறது, திருப்பி வந்து வாக்கு கேட்கறது, அதை மீறுறது, திருப்பி வாக்கு கேட்கறது, அந்த மாதிரி நேர்மையற்ற தலைவர் வேணுன்னா பழைய ஆட்களுக்கு வாக்களிங்க. நேர்மையானவங்க வேணும்னா வாக்களிங்க. நீங்கள் பாருங்கள், சும்மா நினச்சி உங்கள் வீட்டில் வந்து யாராவது ஒருத்தர் இருக்காரு, எந்த முறையும் திருடிக்கிட்டு போகிறாரு, அப்புறம் கடைசியில் ஒரு முறை வந்து சொல்கிறாரு, அந்த உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், இதை வச்சுக்கிங்க அப்படின்னு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட என்னமாவது உதவி கேட்குறாரு. உங்கள் வீட்டில் தங்கியிருக்கவான்னு. நீங்கள் விடுவீங்களா? உங்களுக்கு தெரியும் அவர் 2-3 தடவை திருடிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி. அவர் கிஃப்ட்டை கொடுத்ததுக்காக விட்டுருவீங்களா? அப்படி தான் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு வாக்கு கேட்குறாரு. இந்த நாட்டை பேங்க்ரப்சி, வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு வந்த தலைவர்களும் இதே ஏமாத்துக்காரனுங்க. ஸோ அந்த மாதிரி தலைவர்களை தேர்ந்தெடுக்காங்க. தயவு செய்து இந்த முறை உங்களுக்கு வாக்களிக்க பாருங்கள். இந்த பேங்க்ரப்சிங்கிறது வங்குரோத்து நிலைமை வந்து IMF, international monetary funds, அதுக்கிட்ட வந்து கடை வாங்கி தான் இப்போ ஓட்டிகிட்டு இருக்காங்க வாழ்க்கை. நீங்கள் கடை வாங்கி ஓட்டுற வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கு, இது போதும் இப்படியே இருந்துருவான்னு சொல்கிறீங்க. கடன் கொடுத்தவன் வராமல் இருப்பானா? அவன் திருப்பி வந்து கேட்க போகிறான். உங்கள் பொருளாதாரம் ஒரு நாளும் முன்னேற போகிறதில்ல. ஏன்னா வெளிநாட்டு மூலதனம் வந்து வராது. ஏன்னா அங்கே உங்கள் உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், உங்கள் நாட்டில் உள்ள, நம்ம நாட்டில் உள்ள அடிப்படை வசதிகள், லோ என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃப் லோ, சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. அங்கே உள்ள பங்கு சந்தையில் யாரும் முதலீடு செய்கிறதுக்கும் இல்லை, வந்து முதலீடு பண்ணுறதுக்கும் யாருக்கும் வெளிநாடுகளில் உள்ளவங்க விருப்பம் இல்லை. நானாக இங்கே தொடர்ச்சியாக எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு வரேன். Bloomberg and New York Times and I read a lot of articles. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த பேங்க்ரப்சி பாகிஸ்தான் வந்து இப்போ ஒரு 22 தரம் பாகிஸ்தான் ஐஎம்எஃப்ட்ட போயிட்டு கடன் கேட்டிருக்காங்க. அதே பிளானில் தான் அவங்க இருக்காங்க. திருப்பி திருப்பி போயிட்டு கடனை வாங்கிட்டு வந்து உங்களோட சமாளித்து உங்கள் ஓட்டை வாங்கி அதோட அப்படியே போய்கிட்டு இருக்கும் வாழ்க்கை. இதை மாத்திரைனா வேற ஒரு வழியும் இல்லை. நீங்கள் இவர் அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு அவரோட மேனிஃபெஸ்டோ, தேர்தல் விஞ்ஞாபனத்தை படிங்க. படித்து தெளிவாக பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்க. உங்களுக்கு தெரியாட்டி யார்ட்ட கேட்டு பாருங்கள். தெரிஞ்சவங்க, படித்தவங்க, யுவதிகள், இளைஞர் யுவதிகள் இதை பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இதை தெளிவாக எடுத்து சொல்லி குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்பிபிக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கொள்ளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தெளிவில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெளிவாக சொல்லி என்பிபிக்கு அனுரகுமார திசாநாயக்க வாக்களிக்க சொல்லுங்கள். என்னை இந்த நேர்காணல் கண்டதற்கு உங்களுக்கு எனது நன்றிகள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி பேராசிரியர் அவர்களே, நன்றி.
நன்றி.